சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்று இந்த சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை. சிவபெருமானுக்கு சோமநாதேஸ்வரர் என்கிற ஒரு திருநாமமும் கூட உண்டு. சோமன் என்றால் சந்திரன் ஆவார். சந்திரன் என்பவர் தமிழில் திங்கள் என்று அழைக்கப்படுகிறார். சந்திர பகவானுக்கு ஏற்பட்ட இன்னல்களை சிவபெருமான் நீக்கியதால் அவர் சந்திர மௌலீஸ்வரர், சோமநாதேஸ்வரர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். சிவனுக்கு உகந்த சோமவாரத்தில் அபிஷேகம் செய்வது மிகவும் பயனை தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக எல்லா சிவாலயங்களிலும் கார்த்திகை மாத சோமவாரத்தின் போது சங்காபிஷேகங்கள் நடத்துவது வழக்கத்தில் இருக்கிறது. அதிலும் ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டு என வலம்புரி சங்குகளில் நீரை நிரப்பி பூஜைகள் செய்து அந்த நீரை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகுந்த பலனை தரும் என்று கருதப்படுகிறது. சங்காபிஷேகத்தில் பங்கேற்பதும் சங்காபிஷேகத்தை பார்ப்பதும் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் அமைதியையும் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் தரக்கூடிய ஒன்று என்று நம்பிக்கை. இங்கே நீங்கள் காண்பது செங்கல்பட்டை அடுத்த ஆத்தூர் கிராமத்தில் இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோயிலாகும். மிக பழமையான இந்த சிவாலயத்தில் எல்லா விசேஷங்களும் மிக அற்புதமாக நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாத மூன்றாவது சோமவாரத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. அதோடு மேலும் பல கலகாபிஷேகங்கள் மற்றும் அபிஷேக திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அந்த காட்சியைத்தான் நீங்கள் இங்கே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வாய்க்கனக திரளே போற்றி, கைலைமலை நாதனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.